அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து அதாவது நீங்கள் ஃப்ரான்ஸில் இருந்து இலங்கைக்கு வருகிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய டெலிஃபோன் மொபைலில் வந்து பதியணுமா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வேன்காரங்க வந்து இங்கே பெட்ரோல் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி காசு அளவுக்கு அதிகமாக வாங்குகிற பிரச்சனை, இது சம்பந்தமாக ஒரு சில பேசிய விடயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரான்ஸில் இருந்து அல்லது ஐரோப்பிய நாடுகளில் இருந்து இலங்கைக்கு வருகின்ற பொழுது இலங்கையில் வந்தவுடனே உங்களுடைய கைபேசியை வந்து பதியணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருப்பதாக செய்திகள் பல வெளியாகி இருந்தன. இந்த செய்திகளை ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நாங்கள் க பார்க்கக்கூடியதாக இருந்தது. நிறைய பேர் இந்த செய்திகளை வந்து பயந்திருந்தாங்க. ஆனால் இந்த செய்திகளில் வந்து இதனுடைய உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா அப்படின்றதை தாண்டி இலங்கைக்கு வந்ததுக்கு அப்புறமாக உங்களுடைய கைபேசி, நீங்கள் ஒரு ஐரோப்பிய நாடுகளில் வாழ்பவராக இருக்கலாம், அல்லது வந்து கனடா அல்லது வந்து வேறு நாடுகளில் வாழ்பவராக இருந்தால் உங்களுடைய கைபேசிகளை வந்து விமான நிலையத்தில் வந்து கட்டாயமாக பதியணுமா அப்படின்னு சொன்னால் அதற்கான நடைமுறைகளை வந்து எங்களுடைய இலங்கையினுடைய பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வந்து நாங்கள் காணவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான காரியாலயங்கள் எங்கே இருக்கிறது அப்படிக்கான வாய்ப்புகளும் இல்லை. அதில் யாருமே அதனை வந்து வற்புறுத்தி உங்களுடைய கைபேசிகளை பதிய சொல்லி யாருமே கேட்கவும் இல்லை, கேட்ட மாதிரியும் இல்லை. உங்களுடைய கைபேசிகளை நீங்கள் பதியணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய இங்கே இந்த நாட்டு இலங்கை நாட்டினுடைய எந்த ஒரு ஆப்ரேட்டர், அதாவது வந்து எந்த ஒரு தொலைபேசி நிறுவனத்தினுடைய சிம்மை நீங்கள் அட்டையை வாங்குகிறீங்களோ அதுக்கப்புறமாக அந்த சிம்மை வந்து போடுகின்ற பொழுதுதான் அதை பதிய வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கின்ற அந்த சிம் விற்பனையாளர்கள் வந்து சொல்கிறார்கள். இதில் வந்து நீங்கள் அதனால் வந்து இலங்கையிலேருந்து வருகின்ற பொழுது, வெளிநாட்டிலேருந்து வருகின்ற பொழுது இலங்கை வந்த உடனே வந்து உங்களுடைய சிம்மை பதியணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்கான எந்த ஒரு அறிகுறிகளும் இலங்கை விமான நிலையத்தில் இல்லை. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய பாட்டில் நிம்மதியாக வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறமாக உங்களுடைய தொலைபேசிகளை வந்து பதிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் உங்களுடைய தொலைபேசி உங்களுடைய சொந்த தொலைபேசியோடு வருகிறீங்கன்னு சொன்னால் அந்த தொலைபேசி வந்து இங்கே வந்து பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. எந்த விதமான நடைமுறை சிக்கலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. நானும் வந்து முடிஞ்ச வரை விசாரித்து பார்த்தேன். ஆனால் யாருமே இங்கே வந்து அப்படி ஒரு சிக்கல் இருப்பதாகவோ அல்லது உடனடியாக நீங்கள் உங்களுடைய கைபேசியை வந்து இங்கே பதிஞ்சு விட்டு தான் வெளியில் வர வேண்டும் அப்படின்ற விஷயங்களும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் இங்கே வந்து உங்களுக்கு கைபேசி பயன்படுத்தி இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த தொலைபேசிகளுக்கும் இந்த நடைமுறை சிக்கல் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த சிம் விற்கிறாக்கள், அதாவது வந்து இந்த தொலைவை தொடர்பு தொடர்பு கடைகள் வச்சுருப்பவங்க வந்து சொல்கிறாங்க வந்து அது அப்படியான ஒரு பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறமா ஒரு சிம் புதிதாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிற்பட்ட கால பகுதிகளில் உங்களோட தொலைபேசி இங்கே பயன்படுத்துகின்ற நிலைமையில் நிச்சயமாக அதற்கான விண்ணப்ப படிவத்தை வந்து இணையத்தில் நிரப்பினா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அதனால் வெளிநாடுகளிலிருந்து இங்கே இலங்கைக்கு வருபவர்கள் உங்களுடைய கைபேசியை வந்து உடனடியாக ப பதிந்து வெளியில் வந்து கஷ்டப்படணும், அப்படி அது வந்து எங்கே போய் பதிகிறது என்ன செய்கிறது அப்படின்றத விட்டு நீங்கள் உங்களோட பாட்டில் நீங்கள் வந்து லேண்ட் ஆகினதுக்கப்புறமாக வெளியில் வந்து வந்ததுக்கப்புறமாக நீங்கள் உங்களுடைய பாட்டில் நீங்கள் இமிக்ரேஷனை முடிச்சுட்டு வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் வெளியில் உங்களோட லக்கேஜ் எடுத்துக்கொண்டு வெளியில் வர வேண்டிய விஷயந்தான். இதில் என்னென்னு சொன்னால் இப்போ இருக்கிற காலப்பகுதியில் இலங்கையினுடைய விமான நிலையத்தில் வந்து கொஞ்சம் கெடுபிடிகள் இருக்கிறது. இலங்கைக்கு வந்து நாங்கள் சிகரெட் வந்து கொண்டு வர முடியாமல் இருக்கிறது. நீங்கள் இலங்கை சிகரெட் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சுங்க திணைக்களத்தால் வந்து உங்களை வந்து ப விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தண்டப்பணம் கட்டுப்பட கட்டுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை சிகரெட்டை வந்து கொண்டுறாதீங்கன்னு சொன்னால் இப்போ கட்டாரில் வந்து சிகரெட் மலிவு அப்படின்னு சொல்லி நீங்கள் சிகரெட் வாங்கினீங்கன்னு சொன்னால், அல்லது வந்து சிங்கப்பூர் பகுதிகளில் அல்லது எங்கேயோ சிகரெட் வேண்டி மலிவுன்னு சொல்லி இங்கே கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால், இலங்கையை பொறுத்தவரை இங்கே புகைப்பிடித்தல் பொது இடங்களில் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த சிகரெட் விற்பனையும் வந்து ஒரு சில கடைகளில் விற்கப்படுறது உணவகங்கள், ஆனால் பொது வழிகளில் வந்து இந்த சிகரெட் பிடிப்பது அப்படின்றது வந்து குறைவாக இருப்பதனால முடிஞ்ச வரை சிகரெட்டை வந்து இலங்கைக்குள்ளே வேண்டி கொண்டு வருவதை வந்து தவிர்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மிக நல்ல விஷயம். ஏன்னு சொன்னால் இங்கே வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தண்டப்பணம் கட்டணம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கிறது. மற்றது இலங்கையினுடைய விமான நிலையத்தில் வந்து அளவுக்கு அதிகமான வருகையாளர்கள் அளவுக்கு அதிகமாக இருப்பதால் வந்து வெளியிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கு வேரமாக அல்லது நெருக்குதல் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. மிக மிக அளவுக்கு அதிகமான மக்கள் இங்கே வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்பாங்க. அப்போ அதுலேயும் வந்து நெரிசல் வந்து இருக்கிறது. உங்களுடைய பொருட்கள் அவதானம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலங்கையினுடைய இமிக்ரேஷன் முடிஞ்சு நாங்கள் டியூட்டி ஃப்ரீ ஷாப் தாண்டி கீழே வந்தோன்னா உங்களுடைய பேக், அதாவது நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வர்றீங்கன்னு சொன்னால் உங்களோட பேக் எடுக்கிறதுக்கு அங்கே நிறைய பேர் நிற்கிறாங்க. அவங்க வந்து உங்களுடைய பேக்கில் எடுத்து கொண்டு வந்து வெளியில் தர்றது உதவி செய்வாங்க. அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவர்கள் கேட்கின்ற பணத்தினுடைய தொகை வந்து மிக அளவு அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஒரு மனச்சாட்சி இப்படி நாங்கள் ஒரு இருபது யூரோவோ இருபது டொலர்ஸோ கொடுத்தா அவங்க அதை காணாத தங்களுக்கு வந்து இரவு நேரம் சில நேரங்களில் இரவு நேர ஃப்ளைட்டுன்னு சொன்னால் எங்களுக்கு காசு கூட தாங்கும் அப்படின்றதால அது வந்து எங்களோட வந்து அந்த ஒரு வ வார்த்தை தர்க்கத்தில் ஈடுபடுகின்ற விஷயங்களும் வந்து இடம்பெறுகிறது. இந்த விஷயத்தை வந்து ஒரே ஒரு விஷயம் நான் சொன்னேன், ஏதாவது நீங்கள் சந்தேகத்துக்கிடமான வகையில் இப்போ சம்டைம் சரி நம்மளை கூப்பிட்டு அவங்க செக் பண்ணி கொண்டு வந்தால் டைம் போகுமே, நாங்கள் வெளியில் நேரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு இருபது டாலர்ஸோ இருபது யூரோவோ கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வெளியில் கொண்டு வந்து விடுவாங்க. உங்களுக்கு வந்து பெருசாக செக்கிங் இல்லை. நீங்கள் தனியாக எடுத்துக்கொண்டு நீங்கள் வெளியில் வருகின்ற பொழுது உங்களை வந்து சுங்க பரிசோதனை திணைக்களம் கூப்பிட்டு செக் பண்ணதுக்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து இந்த பெட்ரோல் தட்டுப்பாடு, பெட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு வெளிநாட்டவர்களை ஏற்றுவதற்கு கொழும்பு வருகின்ற வாகனத்தை பயன்படுத்துபவர்கள் இங்கே வந்து அதனுடைய பணம் வந்து அதாவது அளவுக்கு அதிகமான வாடகையை வந்து அறவிடுவதாக சொல்லப்படுகிறது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மகிழுந்து சேவையை வந்து இலகுவாக பெற்றுக்கொள்கிறார்கள். அதாவது ஊபராக இருக்கலாம், பிக்கப் மீயாக இருக்கலாம், அதனூடாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் இங்கே வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வருகின்ற வாகனங்கள் அல்லது இந்த கேஸ் வாகனங்கள் அதனுடைய உரிமையாளர்கள் எங்களுக்கு இங்கே வந்து டீசல் தட்டுப்பாடு அல்லது வந்து பெட்ரோல் தட்டுப்பாடு, அதனால் வந்து காசு கூட வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற விஷயம் வந்து இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே இலங்கையை பொறுத்தவரையில் அல்லது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் எந்த ஒரு பெட்ரோல் நிரப்பு நிலையத்திலையுமே வந்து பார்த்திங்கன்னா எரிபொருள் நிரப்பு நிலையத்திலையும் வந்து நெரிசலும் இல்லை, வறுமையாக வரிச்சோடி போய் கிடக்கிறது. அங்கே வந்து பெட்ரோல் தட்டுப்பாடும் இல்லை, எந்த பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இது சம்பந்தமாக விசாரித்த பொழுது இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு சில பெட்ரோல் வைத்திருக்கின்ற அல்லது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வைத்திருக்கின்ற விற்பனையாளர்கள் வந்து ஏற்படுத்திவிட்ட ஒரு கருத்து முரண்பாடு காரணமாக தான் இந்த பெட்ரோல் தட்டுப்பாடு வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இதுவரைக்கும் பெட்ரோல் தட்டுப்பாடு அல்லது வந்து டீசல் தட்டுப்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயுமே அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. பொதுவாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் இப்போ இப்போ வந்தவர்களை தெரியும், அல்லது அங்கேருந்து வந்து கொண்டிருப்பவர்களை தெரியும், அல்லது வந்து நீ வரப்போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து யாராவது உங்களிடம் வந்து பெட்ரோல் காசு கூட, டீசல் காசு கூட, டீசல் இல்லை, தட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கான வாய்ப்புகள் வந்து இலங்கையில் எந்த ஒரு எரிபொருள் நிலைய நிலையத்திலையும் இல்லை. யாழ்ப்பாணத்திலும் வந்து அத்தனை எரிபொருள் நிரப்பு நிலையங்களுமே வந்து வரிச்சோடி போயிருக்கு. அதனால் உங்களுடைய வாகன கட்டங்கள் கட்டணங்களை வந்து ஒரு சிலர் உயர்த்தி வாங்குவதாக சொல்லப்படுறது. மிக அவதானமாக இருங்க. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த காலப்பகுதிகளில் அவர்களும் இதில் தான் வியாபாரம் செய்யணும். அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டார்கெட் வந்து வெளிநாட்டுக்காரராக இருப்பார்கள். வெளிநாட்டுக்காரரிடம் வந்து எவ்வளவுக்கு பணம் வசூலிக்க முடியுமோ அல்லது அவர்களுக்கு வந்து பணத்தை வந்து அவரிடம் வந்து சூறையாட முடியுமோ அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கின்ற விஷயங்களும் வந்து காணப்படுது. ஒரு சில வாகன சாரதிகள் மனச்சாட்சிப்படி நடக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரையில் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கேயாவது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியாவது பணத்தை சூறையாட வேண்டும், உங்களுடைய வயிற்றில் அடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு சில வாகன சாரதிகள் இருக்கிறார்கள். அந்த வகையில் இங்கே வந்து பெட்ரோலுக்கான தட்டுப்பாடும் இல்லை. அதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. மற்றது வந்து முடிஞ்ச வரை வருகின்ற பொழுது இந்த சிகரெட் அப்படின்ற பொருட்கள், அதாவது வந்து சிகரெட்டை வந்து வேண்டிட்டு வராதிங்க. அல்கோஹால் வந்து நீங்கள் வேண்டிட்டு வர்றதெல்லாம் பிரச்சனை வராது. சிகரெட்டை வந்து வேண்டி கொண்டு வராதிங்க. இப்போ ஃப்ரான்ஸ்லேருந்து வராக்களா இருந்தால் நீங்கள் ஃப்ரான்ஸுன்ற டியூட்டி ஷாப்பில் வந்து அல்கோஹாலை வாங்குங்க. என்ன சொன்னால் கட்டாருண்ட டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் வந்து அதனுடைய அல்கோஹாலோட விலை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. கட்டாரில் எல்லா பொருட்களுமே விலை அளவுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் இலங்கையிலேருந்து இலங்கைக்கு வருகின்ற போது ஃப்ரான்ஸ்லேருந்து போகணும்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் வந்து நீங்கள் அல்கோஹாலாக இருந்தாலும் சரி, என்ன பொருட்களாக இருந்தாலும் சரி, அங்கேருந்தே வேண்டிட்டு வாங்க. இங்கே வந்து வேண்டலாம், கட்டாரில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்காதீங்க. அதே மாதிரி ஏதாவது திருமணத்துக்கு போகிறதா இருந்தால் கட்டார் கட்டாரில் போயிட்டு நாங்கள் சங்கிலி நகை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய விலையை விசாரிக்கின்ற பொழுதும் ஃப்ரான்ஸில் இருக்கின்ற நகையினுடைய விலையை விட கட்டாரினுடைய விலை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதுக்கு அவர்கள் சொல்கின்ற விளக்கம் இல்லை, தங்களுடைய பவுன் சிங்கப்பூர் பவுன் ஃப்ரான்ஸுக்கு வருகின்ற பவுன் வந்து கலக்கல் கூ கலப்பு கூட, அதனால தான் தங்களுடைய பவுன் வந்து விலை கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அதில் வந்து உண்மை தெரியவில்லை. அதனால் இவ்வாறான விஷயங்கள் வந்து நான் பார்த்ததை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதில் உங்களுடைய மாற்று கருத்துக்கள் ஏதாவது இருப்ப இருப்பதாக இருந்தால் என்னோடய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். முடிஞ்ச வரை இந்த விடுமுறை கழிப்பதற்கு வருகின்ற பொழுது இங்கே வந்து அது வாகன சாரதிகளாக இருந்தாலும் சரி, ஆட்டோ சாரதிகளாக இருந்தாலும் சரி, கடைக்காரர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து அவர்களுடைய டார்கெட் வந்து வெளிநாட்டுக்காரர். வெளிநாட்டுக்காரரை எப்படி ஏமாற்றி பணம் பறிக்கலாம் அல்லது வெளிநாட்டுக்காரருக்கு எப்படி விலை கூட சொல்லி பொருட்களை விற்கலாம், பொருட்களை த தள்ளிவிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற விஷயங்கள். நாங்கள் எதுவுமோ எதுவுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாதவர்கள் மாதிரி இங்கே வருகிறோம் அப்படின்னு நினைக்கின்ற ஒரு சில முதலாளிகளும் இருக்கிறார்கள். இந்த வேலைகளில் மிக மிக அவதானமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.